இப்போ வர போற பதினெட்டு வந்து அதிசார குரு பயிற்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு சில சந்தேகம் நிறைய பேருக்கு இந்த அதிசார குரு பயிற்சி அப்படின்னாலே ஒரு கன்ஃபியூஷன் இருக்கணும். அப்படின்னா என்ன சார்?
மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு இந்த ஆறு ராசிகள்ல யாருக்காச்சும் உங்க ஜாதகத்தை திறந்து இந்த ஆறு கட்டங்கள்ல ஏதாச்சும் கிரகம் இருந்தா அந்த கிரகங்கள் இப்ப ஆக்டிவேஷன் ஆக போகுது. இது ஏன் ரொம்ப முக்கியமா பேசப்படுது இந்த அதிசார குரு அப்படின்னா, இது வந்து உங்களுக்கு ஒரு ஒரு ராசியில வந்து ஒரு குரு வந்து ஒரு வருஷத்துக்கு இருக்கும், ஒரு வருஷம் இருக்கும்.
ஒரு வருஷம்
ஆனா இப்ப வந்து May, June, July, August, September அஞ்சு மாசத்துலேயே வந்து அது அடுத்த ராசிக்குள்ள போயிருது. வேகமா வந்து அடுத்த ராசிக்குள்ள என்டர் ஆயிட்டு திருப்பி வக்ரம், இந்த நீங்க சொன்ன அந்த அந்த தீல வக்ரம் அடைஞ்சு பின்னால ராசிக்குள்ளேயே ஓடி போயிருது. மிதுனத்துக்கும் கடகத்துக்கும் இடைப்பட்ட இடத்துல வந்து உட்காந்துக்கிட்டு இந்த வக்ரம் அடையுது. அதனால வந்து என்ன ஆகுதுன்னா, ஒரு நிறைய பேருக்கு செட்டில்மெண்ட் எடுத்தா செட்டில்மெண்ட் எப்படி ஏற்படும்? இப்போ உங்களுக்கு செட்டில்மெண்ட்லாம் எப்படி கிடைக்கும்?
ஏதாவது சொத்து விற்காம இருந்து வரும்,
அப்ப ரொம்ப நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அது பேர் தான் செட்டில்மெண்ட். அப்ப சிலருக்கு வேலையும் போயிடலாம் இல்லையா? வேலை போய் செட்டில்மெண்ட் ஆகும், கிளம்புங்க காத்து வரட்டும்னு சொல்லிட்டு இந்த அவனுக்கு கிராஜுவேட்டியும் பிஎஃப்ஐயோட தான் போய் வாங்கிக்கன்னு சொல்லி அப்ப இந்த செட்டில்மெண்ட் வரலான்றப்ப ஹியூஜா பீப்புளுக்கு வேலை இல்லாம போயிடலாம்.
செட்டில்மெண்ட் கிளம்புங்கன்னுவாங்க.
குழந்தை பிறப்பு இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். அதே மாதிரி இந்த ஆறு ராசியில சூரியன் இருக்கவங்களுக்கு ஏதோ ஒரு புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். நான் ஒரு ஜாதகம் பார்த்தேன், அவர் மிகப்பெரிய மல்டி மில்லியனர், அவர் வந்து விருச்சக ராசியில பிறந்திருக்கிறார், சரிங்களா? அதே விருச்சக ராசிக்காரன் ஒரு பிச்சைக்காரன் இருக்கானே, ரெண்டு பேத்துக்கு எப்படி நான் ஒரே பலனை சொல்ல முடியும்?
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணல நம்ம கூட நம்ம சேனலோட எவர் கிரீனான கெஸ்ட் இருக்காங்க. Let's welcome Rajanadika Parthiban sir. வணக்கம் சார்.
வணக்கம்ங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ வர போகிற பதினெட்டு வந்து அதிசார குரு பயிற்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு சில சந்தேகம். ஃபர்ஸ்ட் கேள்வி என்னன்னா, நிறைய பேருக்கு இந்த அதிசார குரு பயிற்சி அப்படின்னாலே ஒரு கன்ஃபியூஷன் இருக்கணும். அப்படின்னா என்ன சார்?
இப்போ அதிவேகம்னு சொல்றாங்க, அதிவிரைவு, அதிவிரைவு பேருந்து, அதிவிரைவு ரயில்னு போறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஃபாஸ்டா, சூப்பர் ஃபாஸ்டா போ.
இன்னும் இன்னும் சூப்பர் ஃபாஸ்ட் அப்படின்னு சொல்றது மாதிரி இந்த சாரம் அப்படிங்கிறது வந்துங்க கிரகங்கள் ஏறி நிற்கக்கூடிய இடம் பேரு சாரம். கோச்சாரம்னு சொல்லுவாங்க. கோச்சாரம்னா கிரகங்கள் நகர்ந்துகிட்டு இருக்கக்கூடிய பேர் பேர் கோச்சாரம். அதிசாரம் அப்படின்னா கொஞ்சம் ஸ்பீடாக போகுது கிரகங்கள்னு அர்த்தம். அப்போ கிரகங்கள் எப்படி ஸ்பீடாக போகும் அப்படின்னா, கிரகங்கள் ஸ்பீடாக போகிறதில்ல, நம்மளும் வந்து ஒரு ஒரு மாதிரி வேகமாக போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அதுவும் வேகமாக போகிறப்ப சில கிரகங்கள் ஸ்பீடாக போகிற மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரியும், அது ரிவர்ஸ் வர மாதிரி தெரியும். இது பேர் வந்து அதிசாரம், வக்ரம், ஸ்தம்பனம்னு சொல்லி நாலஞ்சு பேர்களில் கூப்பிடுறாங்க. இப்போ குரு என்ன ஆயிருக்கு அப்படின்னா வக்ரம் ஆகுது. வக்ரத்தில் வந்து இவங்க அதிசாரம் குழப்புறாங்க. வக்ரம் ஆகிறதுக்கு முன்னால் அதிசாரம் அடையும் எல்லா கிரகமுமே. இப்போ சுக்கிரன் அடையும், சூரியன் அடையும், சுக்கிரன், புதன், குரு, செவ்வாய், சனி எல்லாமே வந்து அதிசாரமும் அடையும். அதுக்கப்புறம் வக்ரம் அடையும். அதுக்கப்புறம் இன்னொரு அதிசாரம் அடைஞ்சிட்டு அதுக்கப்புறமா வந்து வக்ர நிவர்த்தி அடைஞ்சணுன்ற மாதிரி கான்செப்ட். இது ஏன் ரொம்ப முக்கியமாக பேசப்படுது இந்த இந்த அதிசார குரு அப்படின்னா, இது வந்து உங்களுக்கு ஒரு மே மாதம் தான் வந்து இந்த இந்த குரு வந்து மிதுனத்துக்குள்ளே வந்துச்சு. ஒரு ஒரு ராசியில வந்து ஒரு குரு வந்து ஒரு வருஷத்துக்கு இருக்கும், ஒரு வருஷம் இருக்கும்.
ஒரு வருஷம்
ஆனால் இப்போ வந்து May, June, July, August, September அஞ்சு மாசத்துலேயே வந்து அது அடுத்த ராசிக்குள்ளே போயிருது. வேகமா வந்து அடுத்த ராசிக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டு திருப்பி வக்ரம், இந்த நீங்கள் சொன்ன அந்த அந்த தீல வக்ரம் அடைஞ்சு பின்னால ராசிக்குள்ளேயே ஓடி போயிருது. ஓடி போயிட்டு அதுக்கு அது ஒரு ஒரு மாதிரி வேகமாக போயிட்டு திருப்பியும் வந்து அதிசாரம் அடைஞ்சு திருப்பி இங்கே வந்து இந்த இடத்த வந்து அடுத்த மேலே வந்து அப்போ ஆகமத்தில் ஒரு வருஷத்தை கவர் பண்ணிடுச்சு. இதில் என்ன பிரச்சனைனா, இப்போ இப்போ ஒரு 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 ஆள் வந்து ஒரு ஒரு மாதிரி ஒரு வாய் முன்னாலும் பின்னாலையும் போகிறான் அப்படின்றப்ப ஒரு நடுவு இடத்துல போனான்னா அவனுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு ஊருக்கு நடுவில் செஞ்சானா பிரச்சனை இல்லை. அவன் வந்து ஊருக்கு நடுவில் பத்தடி முன்னால் பின்னால்னா பிரச்சனை இல்லை. ஆனால் இதே இது வந்து ஊர் ஓரமாக பண்ணானா என்ன ஆகும் அப்படின்னா, அந்த ஊருக்காரனா இந்த ஊருக்காரனான்னு தெரியாதுன்ற மாதிரி கன்ஃபியூஸ்.
கன்ஃபியூஸ் ஆகும்,
அந்த மாதிரி இந்த கிரகம் குருங்கிற கிரகம் மிதுனத்துக்கும் கடகத்துக்கும் இடைப்பட்ட இடத்துல வந்து உட்காந்துக்கிட்டு இந்த வக்ரம் அடையுது. அதனால வந்து என்ன ஆகுதுன்னா ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேட்டஸை கொடுக்குது. அதனால ஜோசிக்காரங்க அதை ஒரு முக்கியமாக, ஜோசிக்காரங்களுக்கு எது நடந்தாலும் சரி அதை ஒரு ஒரு ஹைலைட் ஆக்கி ஒரு காசாக்குவாங்கன்ற மாதிரி.
ஹைலைட்டு.
அது மாதிரி இப்போ எல்லா ஜோசிக்காரங்களும் பேசினா தவிர சாதாரண குரு பயிற்சி என்னவோ அதே தான் இதுவும். இதுக்கு போய் ரொம்ப அதிசாரம் அடைஞ்சிருச்சு அப்படியே ஆகா போகும் நான் வந்து அடுத்த நாள் எல்லா இந்தியா வல்லரசாயிருன்ற மாதிரிலாம் நீங்கள் ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. எல்லா எப்போ ராவண ஆண்டாலும் ராண ராம ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லைன்ற மாதிரி, அதே மாதிரி எவன் ஆண்டாலும் உங்களுக்கு எந்த ஒரு பிரயோஜனம் இல்லைன்ற மாதிரியும் இந்த கிரகங்கள் குரு அதிசாரம் அடையதாலோ இது மாதிரி எந்த ஒரு மாற்றங்களும் வந்துடாது. எனவே போட்டு ரொம்ப பெருசாக எதிர்பார்க்காதீங்க. இந்த குரு அதிசாரம் என்பது பெரிய தொந்தரவையோ அல்லது பெரிய இழப்பையோ உங்களுக்கு கொடுக்காது. என்னன்னா இந்த அதிசாரம் அடைஞ்ச குருவுக்கு ஒன்பதுல ராகு ஆல்ரெடி இருக்கு. அந்த இடத்துக்கு ஆல்ரெடி சனி வக்ரமாக இருக்கு. அந்த சனி வக்ரம் இப்போ நிவர்த்தி அடைஞ்சிட்டு திருப்பி ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு வக்ரம் அடைப்புன்றப்ப இந்த இடத்துல கூட்டு கிரகங்கள் உங்களுக்கு சில பவர்களையோ அல்லது எல்லாருக்குமே, நான் சொல்றது உங்களுக்கு எனக்கு இல்லை, நிறைய பேருக்கு செட்டில்மெண்ட்டை ஏற்படுத்தலாம். நிறைய பேருக்கு செட்டில்மெண்ட் எடுத்தா செட்டில்மெண்ட் எப்படி ஏற்படும்? இப்போ உங்களுக்கு செட்டில்மெண்ட்லாம் எப்படி கிடைக்கும்?
ஏதாவது சொத்து விற்காம இருந்து வரும், அந்த மாதிரி.
அப்போ ரொம்ப நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அது பேர் தான் செட்டில்மெண்ட்டு. அப்போ சிலருக்கு வேலையும் போயிடலாம் இல்லையா? வேலை போய் செட்டில்மெண்ட் ஆகும், கிளம்புங்க காற்று வரட்டும்னு சொல்லிட்டு இந்த அவனுக்கு கிராஜுவேட்டியும் பிஎஃப்ஐயோட தான் போய் வாங்கிக்கன்னு சொல்லி அப்போ இந்த செட்டில்மெண்ட் வரலான்றப்ப ஹியூஜாக பீப்புளுக்கு வேலை இல்லாமல் போயிடலாம். அதனால தான் இப்போ மல்டிமீடியா இந்த இந்த நிறைய மைக்ரோசாஃப்ட் அது மாதிரி கம்பெனிலாம் நிறைய குரூப் குரூப்பாக வேலையை விட்டு அனுப்புறாங்க. அப்போ குரூப்பாக வேலை இல்லாமல் போகிறது பெரிய செட்டில்மெண்ட் ஆகிறது. அதே மாதிரி சொத்துக்கள் பல நாள் சொத்துக்கள் முடிவுக்கு வருது, ரொம்ப நாள் வழக்குகள் முடிவுக்கு வருது. அதே மாதிரி குழந்தை பிறக்கிறதுக்கு சம்பந்தமான மருத்துவங்கள் முடிவுக்கு வருது. ரொம்ப நாள் மருத்துவங்களில் இருக்கக்கூடிய பிளாக்கு, நோய்க்கு மருந்து இல்லாத பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரதெல்லாம் கிடைக்கும். ஒரு ஒரு வகையில் பெஸ்ட்டு, ஒரு வகையில் வந்து சில சிக்கல்களை கொடுக்குன்ற அடிப்படையில் எல்லாருக்குமே இது காமனாக நடக்கும். பொதுவாக நான் ஒரு ஆறு ராசி சொல்கிறேன். ஆறு ராசினுடைய இந்த ராசிக்காரங்கன்னு நான் சொல்லலை, ஓகேங்களா? நான் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலை, இந்த ராசியில கிரகங்கள் இருக்கிறவங்க, ஓகேங்களா? இந்த ராசியில இந்த கிரகங்கள் இருக்கிறவங்க இந்த மாதிரி பிரச்சனைகளை அனுபவிப்பாங்கன்றப்போ இப்போ கும்பம், மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு இந்த ஆறு ராசிகளில் யாருக்காச்சும் உங்கள் ஜாதகத்தை திறந்து வச்சு இந்த ஆறு கட்டங்களில் ஏதாச்சும் கிரகம் இருந்தால் அந்த கிரகங்கள் இப்போ ஆக்டிவேஷன் ஆக போகுது. அதிசார குருவுனால, வக்ரமான சனினால, ராகு கேதுனால இந்த நாலு கிரகங்கள், இந்த நா ஆறு ராசியில் கூடிய கிரகங்கள் ஆக்டிவேஷன் ஆக போகுது.
என்னென்ன ராசி சொன்னீங்க? சிம்மம்,
சிம்மம், இப்படி இந்த வரேன், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மேசம், மிதுனம்.
மீனம். ஓ, மேஷமா?
ஓகேங்களா? இந்த இந்த ஆறு ராசிகள். இந்த ஆறு ராசியில சூரியன் இருந்தால் ஏதோ ஒரு புதுசாக வேலை கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். குழந்தை பிறப்பு இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். அதே மாதிரி இந்த ஆறு ராசியில சூரியன் இருக்கவங்களுக்கு ஏதோ ஒரு புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். அரசு பதவிகளுக்கு முயற்சி செஞ்சுக்கிறவங்களுக்கு அரசு பதவிகள் கிடைக்கலாம். இந்த ஆறு ராசியில் சந்திரன் இருக்கவங்களுக்கு தொலைதூர பயணங்கள், வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, ஃபாரின் ஜாப்பு, ஃபாரின் விசா. இந்த விசா அமெரிக்காக்காரங்களாம் விசா போராடி இருக்காங்களா, அது மாதிரி இந்த ஆளு இருந்தாங்கன்னா அந்த விசாக்கள்லாம் கம்ப்ளீட் சரியாயிரும். அந்த விஷயங்கள் நடக்கலாம். இந்த ஆறு ராசிகள் புதன் இருந்தால் ஏதோ லேண்டு, படிப்பு, கல்வி, காதலில் ஒரு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படலாம். இந்த ஆறு ராசியில சுக்கிரன் இருந்தால் ரொம்ப நாள் எதிர்பார்த்த பணங்கள் கைக்கு வந்து சேரலாம். ரொம்ப நாள் தடைப்பட்ட திருமணங்கள், ரொம்ப நாள் முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசு கல்யாணம் ஆகாமல் சுற்றுவாங்க இல்லைங்களா, அவங்களாம் கல்யாணம் ஆகலாம். இந்த ஆறு ராசிகளை செவ்வாய் இருந்தால் ஏதோ ஒரு பெரிய கடன்கள் முடிவுக்கு வரும், அல்லது ஏதோ ஒரு நோய்களுக்கான மருத்துவங்கள் கிடைக்கும். இந்த ஆறு ராசிகளில் வந்து குரு இருந்தால் பெரிய மாற்றங்கள், ப்ரமோஷன், பதவி உயர்வுகள். இப்போ மூணு வருஷமா ஒரே இடத்துல இருக்கு சார், ப்ரமோஷனே கிடைக்கலன்னு அவர் சொல்லுவாங்க, அவங்களுக்கு கிடைக்கிறது. குழந்தை பிறக்காம இருக்கும், குழந்தை பிறக்கலாம் நடக்கும். இந்த ஆறு ராசியில் சனி இருந்தால் வேலை, தொழில், பூர்வீக சொத்துக்கள் முடிவுக்கு வரும். அப்போ இந்த ஆறு ராசியில் நான் சொல்லக்கூடிய கிரகங்கள்லாம் இருந்தால் அந்த விஷயங்கள் நடக்கும்ன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். எனவே இந்த அதிசார குரு அப்படிங்கிறத வச்சு நீங்கள் பெருசாக பிரம்மாண்டமாக ஏதோ ஒன்று நடக்காத நடந்துரும்னு நீங்கள் எதிர்பார்க்க தேவையில்லை. நான் சொல்லக்கூடிய பலன்களும் ராகுவோட சேர்ந்ததுனால தான். வெறும் அதிசார குருவுக்கு எந்த ஒரு வேல்யூவும் கிடையாது, பெருசாக போட்டு குழப்பிக்க தேவையில்லை.
இப்போ ஒரு சந்தேகம் சார், பொதுவா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி குரு பயிற்சி அப்படின்னாலே வந்து மக்களுக்கு வந்து ஒரு ஓகே தான், ஓ குரு பயிற்சி நடக்க போகுதுப்பா, ஒரு சேஞ்ச் இருக்கும் அப்படின்வாங்க. அதுவும் நீங்க சொல்றதை வச்சு பாத்தீங்கன்னா இந்த அதிசார குரு பயிற்சி அப்படின்ற போது அதை விட கொஞ்சம் சூப்பர் ஃபாஸ்ட்ன்றீங்க. இந்த அதிசார குரு பயிற்சியில வரக்கூடிய மாற்றங்கள் வந்து நிரந்தரமா இல்ல அது போனோம்னா அதுவும் போயிடுமா?
ஏன் பயிற்சிங்கிறதே வந்து இப்போ ஒருத்தர் இப்போ கலெக்டர் வர்றாரு, இல்லைன்னா ஒருத்தர் ஒரு டிஎஸ்பியை வந்து சென்னைக்கு போடுறாங்க. அவர் டிஎஸ்பி சென்னைக்கு போட்டோன்னே இனிமேல் வரக்கூடிய ஐநூறு வருஷத்துக்கு சென்னை அப்படியே இருக்கும்னு அர்த்தம் இல்லைல்ல.
அது எப்படி?
அவர் டியூட்டியில் இருக்கிற வரைக்கும் தான் இருக்கும்.
அஞ்சு வருஷம்
அஞ்சு வருஷம் இல்லை, அவர் அஞ்சு மாசத்துல மாத்திட்டா.
ஆஹ்
அப்போ இப்போ சாதாரண குரு பயிற்சியை விட அதிசார குரு பயிற்சி கொஞ்ச நாள் தான் இருக்க போகுது. அப்போ ஏன் வந்து பொதுவாக வந்து இப்போ கு சூரிய பயிற்சி, சுக்கிர பயிற்சி, புத பயிற்சி ஜாதக ஜோசியர்கள் பேசுறது இல்லை. நீங்கள் எந்த ஜோசியை பார்த்துருக்கீங்களா?
இல்ல பேசி பார்த்தது இல்ல.
சு சுக்கிர பயிற்சிக்கு அப்படின்னு சொல்லி யாரும் பேசலை. ஏன்னா சுக்கிரன் ஒரு மாசம் இருக்க போகுது ஒரு ஜா ஒரு கட்டத்தில். இந்த குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி ஏன் பேசுறாங்கன்னா அந்த கிரகங்கள் நிறைய நாள் அந்த கட்டத்தில் இருக்க போகுது. ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் இருக்க போறதுனால அதுக்கு வேல்யூ அதிகம். அப்போ ஆல்ரெடி குரு ஒரு வருஷம் இருக்கிறதுனால அதுக்கு வேல்யூவே. இப்போ அது என்ன ஆயிடுச்சுன்னா ஆறு மாசம் தான் இருக்க போகுது. அப்போ அதுக்கு என்ன வேல்யூ, இன்னும் வேல்யூ குறைஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அது பெருசாக கண்டுக்காதீங்க, வேலையை பாருங்கன்னு சொல்றது மாதிரி தான் இருக்கே தவிர.
அப்போ நீங்க சில சேஞ்சஸ் எல்லாம் சொல்றீங்கல்ல, அது வந்து இப்ப அவங்களுக்கு உடனே ஆயிருச்சு.
ஆ ஆறு மாசம் தான் இருக்கும்.
ஆஹ்
ஆறு மாசம் கூட மூணு மாசம் தான் இருக்கும். அது ரொம்ப பெருசாலாம் இருக்காது. அப்போ நான் சொல்றது இதே இது வந்து குரு சாதாரண நிலையில இருந்துருந்துச்சுன்னா இன்னும் ஆறு மாசம் எக்ஸ்டர்ன் ஆயிருக்கும். இப்போ அது இல்லாதனால ஒரு மூணு மாசம் தான் இருக்கும். அதுக்கப்புறம் சாதாரண பீஸ் பிடுங்க மாதிரி தான் அலைய போறீங்கன்ற மாதிரி. இது ரொம்ப போட்டு குழப்பிக்கிற அளவுக்கு இல்லை. ஜோசிக்காரங்க ஒரு வா வார்த்தையை நான் அடிக்கடி சொல்ற மாதிரி டிவியில் பார்த்தீங்கன்னா மழை பெய்யும், சாதாரண மழை பெஞ்சிருக்கும், வரலாறு காணாத மழைன்னு போடுவான். நான் நான் பிறந்ததுலேருந்து இது வரைக்கும் ஒவ்வொரு வருஷமும் வரலாறு காணாத மழை தான் பெஞ்சிக்கிட்டு இருக்கு. எந்த வரலாறு தான் இவங்க கண்டாங்கன்னு தெரியலன்ற மாதிரி ஜோசிக்காரங்களும் இது மாதிரி தான் நூறு ஆயிரம் கோடி வருஷத்தில் ஒரு ஒரு முதல் முறையாகன்னு போடுவாங்க. பார்த்தோம்னா மூணு வருஷத்துக்கு முன்னால் இதே மாதிரி நடந்திருக்கும். அதனால இந்த இந்த கிரகங்கள் சுற்றி வர்றது இயற்கை, இயற்பியல் த தத்துவத்தில் பார்க்குறப்ப இது இயற்கையாக நடக்கக்கூடிய சம்பவங்கள், இது அடிக்கடி நடக்குது. ஸோ அதை போட்டு ரொம்ப குழப்பிக்க தேவை. நீங்கள் கூகுள் பண்ணீங்கன்னா இதே மாதிரி விஷயங்கள் இன்னும் ஒரு ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னால், அஞ்சு வருஷத்துக்கு முன்னால், எட்டு வருஷத்துக்கு முன்னால் அடிக்கடி நடந்திருக்கு. அதனால ரொம்ப போட்டு குழப்பிக்க தேவையில்லை. இந்த கிரகங்கள் இங்கே போகிறதுனால இந்த விஷயங்கள் நடக்கும். இது மூணு மாசம் நடக்கும், அவ்வளோதானே தவிர வேற எதுவும் முக்கியமான விஷயம்.
இப்போ நீங்க சொல்றதை வச்சு பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரு சொல்யூஷன் அப்படின்ற பேஸ்ல கொடுக்குறீங்க. இந்த அதிசார குரு பயிற்சினாலே வந்து விற்காத வீடு விற்கும், வராத சொத்து வரும்.
ஆமா ஆமா ஆஹா, இந்த இடத்துல அதிசார குரு பயிற்சினால கூட நான் சொல்லலைங்க.
நீ
அதிசார குரு பயிற்சிக்கு ஒன்பதுல ராகு இருக்கிறதுனால தான் இது. இந்த ராகு இல்லாட்டினா இந்த விஷயத்தையும் நான் சொல்லியிருக்க மாட்டேன். சாதாரணமா நடக்கும்னு தான் சொல்லியிருப்பேன். இந்த விற்காத வீடு, முடியாத பிரச்சனைகள் முடியுன்ற வார்த்தை சொன்னது இங்க ஆல்ரெடி ராகு வந்து, அப்ப குருவும் ராகுவும் சேர்ந்து இந்த கிரகங்களை தூண்டுறதுனால ஃபைனல் செட்டில்மெண்ட் ஆகும்னு சொல்றேன். ஒருவேளை இந்த இடத்துல ராகு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வெறும் குருவை மட்டும் சொல்றதா இருந்தா இந்த வேல்யூ இந்த இடத்துக்கு நான் கொடுக்க மாட்டேன்.
ம்
அப்ப இந்த ராகு ஆல்ரெடி அங்க சனியும் வக்கரத்துல இருக்குது, மீனத்துல கூடிய சனியும். அப்ப எல்லாம் சேர்ந்து தான் இந்த பலனை கொடுக்க போதே தவிர இந்த குருவுக்கு மட்டும் தனி பலன்கள் பெருசா கிடையாது அப்படின்னு புரிஞ்சு.
ஓகே சார், இப்போ பொதுவா பாத்தீங்கன்னா குரு பயிற்சி, அதிசார குரு பயிற்சி சொன்னீங்கல்ல, இப்போ ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அந்த கட்டத்துக்கு வந்து வித்தியாசப்படும்.
ம் ம் ம்
அப்ப யார் யாருக்கெல்லாம் வந்துட்டு வேலை வாய்ப்பு இருக்கும், பறி போகும்?
இல்ல, அப்ப ஜோசிக்காரங்க எப்படி சொல்றாங்கன்னா, இப்ப நீங்க எந்த ஊரு, நான் எந்த ஊரு அப்படின்னு நம்ம பிரிக்கிறோம். இப்போ இப்போ உங்களையும் என்ன எப்படி பிரிச்சு காட்டுறது? நான் இப்போ உங்களை மாதிரி ஒரு ஐநூறு பேர் இருக்காங்க, என்ன மாதிரி ஒரு ஐநூறு பேர் இருக்காங்கன்னா நம்ம நம்மளை எப்படி பிரிச்சு காட்டுறாங்க?
ஃபர்ஸ்ட் இந்த இன்ஷியல் உள்ள பொண்ணு, ஆ இன்ஷியல் இந்த ஊரு, அப்பா அம்மா பேரு
ஒருவேளை நீங்க வந்து பெண்ணு நான் ஆண் அப்படி பிரிக்கலாம். வேற ஆ ஊரை வச்சு பிரிக்கலாம். வேற அப்பா அம்மா பேர், அப்பா அம்மா பேரை ஒரு ஊர் ஃபுல்லா ஒரு ஒரு கூட்டத்தில் அப்பா அம்மா பேரை ஒருவேளை எல்லாமே ஒரு ஒரு ஒருத்தன் ஒரு அஞ்சு பேரோட பிள்ளையா இருந்தா இவங்க இவங்க பிள்ளை, இவங்க இவங்க பிள்ளைன்னு பிரிக்கலாம். வேற வேற பிள்ளைன்றப்ப அது இது இல்லை. அப்ப பொதுவான காரணியும் இருக்கணும், அங்க டிஃப்ரெண்ட்டும் இருக்கணும். அப்ப ஒற்றுமையில் வேற்றுமை இருக்கணும். அப்ப இவங்க வந்து மதுரைக்காரங்க, அப்ப மதுரைக்காரன்லாம் கை தூக்குனா ஒரு பத்து பேர் தூக்குவான். இவங்க வந்து திண்டுக்கல்காரங்க. அப்ப அந்த அந்த டீமுக்குள்ள ஒரு ஒரு ஹெட்டிங்ல ரெண்டு பேர் இருக்கணும், ஆனா வேற வேற ஹெட்டிங் இருக்குன்றப்ப அது மாதிரி மக்களை பிரிக்கணும்னா ஒன்றும் லக்னமா பிரிக்கலாம், இல்லைன்னா ராசியா பிரிக்கலாம். இப்ப மேசராசிக்காரன்லாம் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க போறது கிடையாது, சரிங்களா? இப்ப மொத்தம் பன்னெண்டு ராசி தான். அப்ப உலகம் முழுவதும் பன்னெண்டு குணத்துல தான் ஆளுங்க இருக்காங்களா? நீங்க யோசிச்சு பாருங்க. இப்ப இந்த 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 ரூமுக்குள்ளே பன்னெண்டு பேர் இருக்கணும், பன்னெண்டு பேர் ஒரே ராசியா இருந்தா கூட என்னவா இருக்கணும், வேற வேற. அப்ப இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா ஒரே ராசிக்காரங்கெல்லாம் ஒரே மாதிரி வாழ்க்கை வாழ்வாங்கன்னு நினைக்கிறாங்க. அப்படி எதுவும் கிடையாது.
கிடையாது.
ஒரே லக்னத்துக்காரங்க ஒரே மாதிரி இருப்பாங்க அப்படின்றதுக்கும் எந்த ஒரு ச இதுவும் கிடையாது. அப்ப என்னன்னா ஒரு ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் மல்டிபிளா தான் ஒரு விஷயத்தை முடிவு பண்ணுதே தவிர நீங்க வந்து இவர் இந்த ராசிக்காரரு, இவருக்கு இந்த வருஷத்து நடந்துரும், இவர் இந்த ராசிக்காரர், இவருக்கு இந்த வருஷம் நடந்துரும் சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது. அப்ப நான் ஒரு ஜாதகம் பார்த்தேன், அவர் மிகப்பெரிய மல்டி மில்லியனர், அவர் வந்து விருச்சக ராசியில பிறந்திருக்கிறார், சரிங்களா? அதே விருச்சக ராசிக்காரர் ஒரு பிச்சைக்காரன் இருக்கானே, இப்போ ரெண்டு பேத்துக்கு எப்படி நான் ஒரே பலனை சொல்ல முடியும்?
அப்போ ராசியை வச்சு பலன் சொல்றது வந்து சும்மா உங்களை ஏமாத்துறதுக்காக சொல்லக்கூடிய பலன். நான் என்ன சொல்றேன்னா, ராசிங்கிறது கட்டம், அந்த கட்டத்துக்குள்ள என்ன கிரகம் இருக்குன்றதான் மேட்டர். இப்போ இவங்க சொல்லக்கூடிய ராசிங்கிறது என்னன்னா, அந்த கட்டத்துக்குள்ள சந்திரன் இருந்தால் அது அந்த ராசி. இப்போ ஒரு பன்னெண்டு கட்டத்துல ஏன் ஜாதகம் வந்து இப்போ ஒருவேளை நான் மகர ராசின்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன அர்த்தம்னா இந்த பன்னெண்டு கட்டத்துல மகரம்ன்ற பேர் இருக்கக்கூடிய கட்டத்துல என் ஜாதகத்துல சந்திரன் இருந்ததுனால் நான் மகர ராசி. உங்க கட்டத்துல வந்து தனுசு ராசியில வந்து மகர சந்திரன் இருந்தா நீங்க தனுசு ராசி. அப்ப எந்த கட்டத்துல சந்திரன் இருக்கோ அது உங்க ராசின்னு சொல்லி ஜோசிக்காரங்க பழகிருக்காங்க. நான் அது சொல்றது அது இல்லை, எந்த கட்டத்துல என்ன கிரகம் இருக்கோ அதை தான் நான் பேசுறேன். அப்ப சந்திரன் இருந்தா ஒரு பலன், சூரியன் இருந்தா ஒரு பலன், செவ்வாய் இருந்தா ஒரு பலன்றப்ப அப்ப எல்லாருக்கும் ஒரே பலன் வராது. இப்ப இப்போ ஒரு ஒரு மீன ராசிக்கு, இப்ப தனுசு ராசிக்காரன் நான் வச்சுக்கோங்களேன் உதாரணத்துக்கு, என்னுடைய இன்னொரு ஃப்ரெண்டு தனுசு ராசிக்காரர் இருப்பான். மொத்தம் பத்து ஃப்ரெண்டு நாங்கள் தனுசு ராசிக்காரர் இருப்போம்னா பத்து பேர் வேற வேற கொண்டாடத்துல இருப்போம். அப்போ அது காரணம் என்ன? இப்போ ஒரு தனுசு ராசிக்காரங்க கவர்மெண்ட் எம்ப்ளாயா இருக்கிறாரு, சரிங்களா? இப்போ உங்க வீட்டில் யாராச்சும் தனுசு ராசிக்காரங்க தான் நான் கவர்மெண்ட் எம்ப்ளாயா இல்லை, இப்போ நான் தனுசு ராசிக்காரன் ஆனதுனால கவர்மெண்ட் எம்ப்ளாயா வேணான்னு சொல்லக்கூடாது இல்லையா? ஏன்னா தனுசு ராசிக்காரங்க கவர்மெண்ட் எம்ப்ளாயா இல்லாமல் இருக்கிறாங்க. அப்போ தனுசு ராசிக்காரனாக இருந்தாலும் அவன் கவர்மெண்ட் எம்ப்ளாய் ஆகணும்னா அவனுக்கு சூரியன் பலமா இருக்கணும். அப்ப இவனுக்கு சூரியன் பலம் இல்லை, இவனுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கல, இவனுக்கு சூரியன் பலமா இருக்கு, கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்கு. ஆனா ரெண்டு பேரும் தனுசு ராசி. அப்ப நான் ரெண்டு பேருக்கு எப்படி ஒரே பலன் சொல்ல முடியும்? முடியாது. அதனாலதான் சொல்றேன், இவன் ஜாதகத்துல சூரியன் எங்க இருந்துச்சுன்றதை நம்ம பேசணும், இவன் ஜாதகத்துல சூரியன் எங்க இருந்துச்சுன்றதை பேசணும். எல்லாத்துக்குமே வந்து தனுசு ராசி தனுசு ராசின்னு பேசி யூஸ் இல்லை, இல்லைன்னா மகர ராசி மகர ராசின்னு பேசி யூஸ் இல்லை. அப்ப விருச்சக ராசிக்காரர்களே கொட்டி குவிய போகிறது கோடி செல்வங்கள்னு ஒருத்தன் போடுறான். அப்ப என்ன அர்த்தம்னா அவனுக்கும் ஜோசியம் தெரியாது, கெடுக்கிறான்னு அர்த்தம் எல்லாத்தையும். அப்படி பொத்தாம் பொதுவா ராசிகளை வைத்து பயிற்சிகளை சொல்ல முடியாது. அப்ப என் ராசிக்கு எட்டாவது இடத்துக்கு குரு போகுது, என் ராசிக்கு ஏழாவது இடத்துக்கு குரு போகுதுன்னா சும்மா அதெல்லாம் பொய். அதெல்லாம் ஒரு ராசியில எந்தெந்த கிரகங்கள் இருக்கு, எந்தெந்த கிரகங்களுக்கு எத்தனாவது ராசிக்கு எந்த கிரகங்கள் போகுதுன்றதை வச்சு நம்ம சொல்ல முடியுமே தவிர, எனவே குரு பயிற்சியோ ராகு கேது பயிற்சியோ சனி பயிற்சியோ உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கிரகங்களுக்கும் இந்த கிரகம் எத்தனாவது இடத்துல இருக்குன்றதுதான் மேட்டர். அப்போ ஒரு சந்திரனுக்கு மட்டும் எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா பலன் சொல்ல முடியாதுன்றதான் அடிப்படை.
ஸோ அதிசார குரு பயிற்சி பத்தி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க சார். நன்றி.
நன்றி, வணக்கம்.